ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் பகுதி 4. பெண்கள் அனைவரும் கூடி வந்து நந்தகோபருடைய திருக்கோயில் காப்பானையும் திருவாசல் காப்பானையும் எழுப்புகிறார்கள் இப்பாட்டில். 19ஆம் பாட்டு. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் காண் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். எல்லா புறங்களிலும் நிலை விளக்குகள் எரிந்து கொண்டிருக்க யானை தந்தங்களினால் செய்யப்பட்ட கால்களையுடைய கட்டிலின் மேல் மிருதுவாய் இருப்பதும் அழகு, குளிர்ச்சி, மென்மை, வாசனை, தூய்மை என்னும் 5 வகை குணங்களை உடையதுமாகிய திருப்பள்ளியின் மேல் ஏறியிருந்து கொத்து கொத்தாக அலர்கின்ற பூக்களை அணிந்த கூந்தலையுடைய நப்பின்னையின் முளைகளின் மேல் வைத்துக்கொண்டு கண் வளர்ந்தருளுகிற அகன்ற மார்பை உடையவனே, நீ வாய் திறந்து எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாயாக. மைத்தீட்ட பெற்ற பரந்ததான கண்களையுடைய நப்பின்னை பிராட்டியே, நீ கண்ணனது பிரிவை நொடிப்பொழுதும் பொறுக்க மாட்டாய். ஆதலினால் நீ உன் மணவாளனாகிய கண்ணனை ஒரு நொடிப்பொழுதும் தூக்கத்தினின்றும் தெளிந்து எழுந்திருக்கச் செய்வதில்லை. இவ்வாறு செய்வது உன் இயல்புக்கு ஏற்றதல்ல. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे चतुर्थ्याम् अस्यां शुभतिथौ भृगुवासर युक्तायां तनिष्ठानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.